S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழ்நாட்டில் பெரும் பகுதியாக கடலோடிகள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரையில் அடர்த்தியாக வாழ்கின்ற எனதருமை மீனவ உறவுகளின் வாழ்வு என்பது கண்ணீர் கடலில் மிதக்கின்ற துடுப்பில்லாத படகு போல் தன் வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டிய எல்லா வல்லமையும் பெற்ற அதிகாரம் படைத்த ஒன்றிய அரசு இதுவரையில் இந்த மக்களுக்கான நிரந்தர தீர்வை எட்டுவதற்கான எந்த ஒரு பூர்வாங்க பணிகளையும் சுதந்திர இந்தியாவின் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றில் செய்து தரவில்லை. மீனவர் மக்களிடம் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி மீனவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. இங்கே போனால் நம்மளை கைது செஞ்சிருவாங்களோ, நாளைக்கு நம்மளை மீன் பிடிக்க அனுமதிக்க மாட்டாங்களோ என்ற பயத்தின் காரணமாக அங்கங்கே ஷெட்டில் கும்பல் கும்பலாக கூடி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த நிலை மாறணும். இவர்கள் விழிப்புணர்வு பெற்று உண்மையிலேயே இவர்களுக்காக போராடக்கூடிய போர்க்குணம் கொண்ட அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சமுதாய இயக்கங்களோடு சேர்ந்து இது நாடு அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை விரைவில் மீனவர் சமூகங்களோடு சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை அரசியல்படுத்தி புரிதலை உருவாக்கி ஒரு விழிப்புணர்வு சமூகமாக அதை மாற்றி, அவர்கள் விழிப்புணர்வு இல்லாத சமூகம் இல்லை, விழிப்புணர்வு இருக்கிறாங்க. ஆனால் காவல்துறை உளவுத்துறையுடைய மிரட்டல், இங்கே கூட எனக்கு வர்றதுக்கு படகு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிருக்கிறாங்க. யாருமே படகு தரக்கூடாது வேல்முருகனுக்கு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு நீங்கள் யாரும் போகக்கூடாதுன்னு மாநில உளவுத்துறையும் மத்திய அரசின் உளவுத்துறையும் கடலோரப்படையும் மிரட்டி போகிறதா எனக்கு தகவல் வந்திருக்கிறது. ஆக இப்படி இருந்தால் எப்படி எனது அருமை அன்றாட ஜீவனம் அவங்களுக்கு கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாதான் அப்படிப்பட்ட மக்கள் எப்படி ஒன்று கூடி மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டங்களை ஜல்லிக்கட்டுக்கு எடுத்தது போல் மாடுபிடி வீரர்கள் மாட்டை காப்பாற்ற வேண்டும் எடுக்கிறோம். ஆனால் இங்கே மனிதர்களை காப்பாற்ற தமிழ்நாட்டு மக்களை ஒருங்கிணைக்க விடாமல், குறிப்பாக மீனவர்களை ஒருங்கிணைக்க விடாமல் நம்முடைய அரசுகள் தடுக்கிறது. இரண்டு நாடுகளுக்குமான சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் எமது அருமை மீனவ உறவுகளுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கப்பெறவில்லை. இந்திய கடல் எல்லையில் சுதந்திரமாக அவர்கள் மீன்பிடிப்பதற்கும் உரிமை கிடையாது. இந்திய அரசுக்கு சொந்தமாக ஒப்பந்தத்தினால் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவில் அவர்கள் வலைகளை உலர்த்தி கொள்வதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் மீன் பிடிப்பதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அன்னை இந்திரா காந்தி, பண்டாரநாயக்கா இருவரும் போட்ட ஒப்பந்தத்தை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரமற்ற, லாய்க்கற்ற, துணிச்சலற்ற ஒரு அரசாக ஒன்றிய நரேந்திர மோடி அரசு இருக்கிறது. அதனால்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இந்த நம்முடைய கோட்டை பட்டணத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த போராட்டத்தை இங்கு மீனவ மக்களோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகளோடு நடத்தியிருக்கிறோம். எங்கள் போராட்டத்துடைய பிரதான நோக்கம் இங்கு நாட்டுப்படகு, விசைப்படகு போன்ற படகுகளை வைத்து மீன் பிடிக்கின்ற எனது தமிழ்நாட்டு இந்திய மீனவர்களுக்கு எமது இந்திய எல்லைகளில் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். காற்றின் திசை காரணமாக அண்டை நாடு என்று சொல்லக்கூடிய அல்லது நட்பு நாடு என்று சொல்லக்கூடிய இலங்கை எல்லையை நோக்கி பயணிக்கின்ற போது படகுகளை சமீப காலமாக சிங்கள அரசு பறிமுதல் செய்து தனதாக்கி கொண்டு ஏலம் விடுகிறது. அது உடனடியாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தினூடாக தடுக்கப்பட வேண்டும். அதுபோன்று மீனவர்களை கைது செய்து சிறையில் அடக்கக்கூடாது. பாகிஸ்தான், சைனா, பங்களாதேஷ் போன்ற அண்டை நாடுகளோடு இருப்பது போல் ஒரு பாதிப்பில்லாத ஒரு பூர்வாங்க ஒப்பந்தத்தை உடனடியாக ஒன்றிய அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். லாய்க்கற்ற தகுதியற்ற இந்திய அரசை கண்டித்து தான் இந்த போராட்டம்.
ஏற்கனவே மீனவர்கள் பல்வேறு நிகழ்வுகளை சந்திச்சு.
இதை குறித்து ஏற்கனவே விவரமாக நான் பேசியிருக்கிறேன். ஒரு விரிவான இரண்டு அறிக்கைகள் தந்திருக்கிறேன். குறிப்பாக இந்த மீன் எக்ஸ்போர்ட், அதாவது இந்த இப்போ இந்திய இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை கொள்முதல் செய்வர்கின்றவர்கள் தான் வந்து இன்றைக்கி வியாபாரிகள். அதை வாங்கி சின்ன சின்ன நிறுவனங்கள் அதை வந்து பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது. அது இன்றைக்கி பல கண்டெய்னரில் பல ஆயிரம் டன்கள் திருப்பி வரப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மீனை விற்கிற மீனவர்கள்கிட்ட உடனே அந்த கம்பெனிகள் வந்து ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க. சில இடத்துல வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அது அழுகி நாறி திரும்ப கடலில் கொட்டக்கூடிய அவலம் வரும். அதனால் இதை உடனடியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அரசோடு நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சகம், பிரதமர் அவர்கள் விரைவில் பேசி ஒரு சுமூக முடிவு எட்டப்பட வேண்டும். இது மட்டும் இல்லை, இன்றைக்கி திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல் போன்ற, சென்னை போன்ற பல்வேறு கைத்தறி நெசவுலேருந்து பல இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய அதை அந்த தொழிலை தாயாக கொண்டு விளங்குகின்ற பல மக்கள் மிகப்பெரிய துன்பத்தில் துயரத்தில் ஆளாகி இருக்காங்க. இதற்கெல்லாம் நிரந்தர ஒரு தீர்வை உடனடியாக ஒன்றிய அரசு எடுக்கும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.